பேரா அரசாங்க மாநிலத்திலேருந்து சேர்ந்து நாங்கள் பேரா இந்தியன் ஃபுட்பால் அசோசியேஷனும் சேர்ந்து 12 வயசு தமிழ் ஸ்கூல் பந்து விளையாட்டு நாங்கள் நடத்த போகிறோம். 3ஆம் தேதி ஆகஸ்ட்லேருந்து காலையில் இருந்து சாயந்தரம் கேம் முடிகிற வரைக்கும் நாங்கள் செய்ய போகிறோம். இந்த கேமுக்கு வந்து வைபி சீனிவாசன் வந்து திறப்பு விழா பண்ணுறாரு. அதே மாதிரி வைபி குலாவும் வராங்க இந்த கேமுக்கு. மித்தது டோட்டலாக வந்து பெண்ணுங்க ஸ்கூல் வந்து 24, ஆம்பளை ஸ்கூலு 38 டீம் வருது. அதே மாதிரி இந்த ஸ்கூலுங்களுக்கு வரவங்களுக்கு நம்ம சாப்பாடும் கொடுக்குறோம். அதே மாதிரி நம்ம ப்ரைஸும் கொடுக்குறோம். கப்புக்கு வந்து 8 எவ்வளோ ஜெயிச்சவங்களுக்கு நம்ம சும்மாங்கானும் கொடுக்குறோம். அதே மாதிரி எல்லா அப்பா அம்மா எல்லா மக்களும் வந்து இந்த கேமை வந்து பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். சின்ன சின்ன பிள்ளைங்க விளையாடுதாங்க. இது வந்து ஏன் எடுக்கிறோன்னா, இந்த டீம் வந்து ஜெயிச்சாங்கன்னா இந்த டீமை வந்து நாங்கள் நேஷ்னல் கப்பு மீஃபா கப்புக்கு அனுப்புவோம் 2 டீமு. அதை வந்து இது வந்து பிள்ளைங்களுக்கு வந்து இப்போ இப்பயே ஆதரவு கொடுத்தா 12 வயசு 11 வயசு ஆதரவு கொடுத்தா தான் அடுத்த வாட்டி இந்த பிள்ளைங்க வந்து ஸ்போர்ட்ஸில் வந்து கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட்டாக இருப்பாங்க. இல்லைன்னா பிள்ளைங்க வந்து இப்போ உள்ள காலத்தில் வந்து இந்த மாதிரி ஸ்போர்ட்ஸ் கொடுத்தா தான் நம்ம பிள்ளைங்களுக்கெல்லாம் வருங்காலத்தில் நல்ல சான்ஸ் கிடைக்கும். அதுக்காக தான் இந்த டீமை நம்ம செய்கிறோம். அதனால் அரசாங்கம் பேரா அரசாங்கனால எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம், ரொம்ப எங்களுக்கு உதவி செய்கிறாங்க. வைபி சிவனேசனும் எங்களுக்கு நிறையா உதவி செஞ்சுக்கிட்டு இருக்காரு, வைபி குல்லாவும் உதவி செய்கிறாரு. அதனால் எல்லோரும் வந்து ஆகஸ்ட் 3ஆம் தேதி வந்து இப்போ படாங்களை வந்து வந்து பாருங்கள். அதேத்துக்கு நம்ம பண்டாராயாக்கும் ரொம்ப thanks வரோம், பண்டிடிக்கானுக்கும் ரொம்ப உதவி செய்கிறோம். எல்லா மக்களும் எங்கள் டீமுக்கு எங்கள் இந்த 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 3ஆம் தேதி உதவி செய்கிறவங்களுக்கு எல்லாத்துக்கும் நாங்கள் நன்றி சொல்கிறோம்.